ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சொன்ன மாதிரியே வாசுகி அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவ வந்த நேரம் அந்த வீட்டில் கால் எடுத்து வச்ச நேரமோ என்னமோ என் மயனுக்கு இப்படிலாம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கதிரேசன் அடிபட்டு வந்ததை பார்த்ததுமே ராதிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு. அதனால வாசுகி அம்மாவும் பேசுறதை கேட்டதுமே ராதிகா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவளோட ராசி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கிளம்பிடுறாங்க. இனி வர எபிசோடு எந்த மாதிரி இருக்கும்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. சத்ரியன் திருட்டு செயல்ல ஈடுபட்டு தான் தோல்வி அடைஞ்சு போனான். அந்த இடத்துல தான் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இருக்கிறான் சத்ரியன். தருணத்துல தன்னோட நண்பர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா சத்ரியா நீ டக்குன்னு முடிச்சிருவேன்னு பார்த்தா நீ இப்படி பண்ணிட்டேயே அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொருத்தன் சொல்றான், உன்கிட்ட கத்தி இருக்குல்ல, கத்தியை வச்சு ஒரு சொருகு சொருகி இருந்தா நேரம் அவன் செத்து போயிருப்பார்ல, நீ ஏன் சத்ரியா அசால்ட்டா விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பன் சொல்றான். அதுக்கு சத்ரியன் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி சூழ்நிலையில தான் எங்க அண்ணன் பார்த்துட்டாங்கன்னு பதட்டத்துல எங்க அண்ணனவே நான் கொன்னுட்டேன். ஆனா இப்பயும் அதே செயலை நான் செய்ய முடியாது. ஏன்னா அவர் வேற யாரும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சவங்க தான். அது மட்டும் இல்லாம எனக்கும் என் குடும்பத்துக்குமே நெருக்கமானவ சொந்தக்காரங்க மாதிரி தான். ஏன்னா எங்க தன அண்ணைய கல்யாணம் பண்ணிருக்கிறதே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சத்ரியன் விளக்கம் கொடுக்குறான். இதை கேட்ட சத்ரியனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. அதனால சத்ரியன் கிட்ட சொல்றாங்க, அப்ப உன்னை பார்க்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்ன கண்ணை மட்டும்தான் பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி சத்ரியன் சொல்றாங்க. இன்னைக்கான எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. அது மட்டும் இல்லாம தனா என்ன செய்யறாங்கன்னா, வாசுகி அம்மா சொன்னதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாம ரூம்குள்ள போயிடறாங்க. ரூம்குள்ள போனதுமே கதிர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, தைலம் தேய்ச்சி விட்டு அவங்கள பாத்துக்கிறாங்க. இன்னைக்கான சீன் ரொம்பவே ரொமான்டிக்கா போகல, பட் இருந்தாலும் கேர் பண்றாங்க. கதிர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தனம் நம்மளை நல்லா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. தனம் கதிரேசன் மேல வச்சிருக்க அன்பை என்னைக்கு ரியலைஸ் பண்றாங்கன்னு தெரியல. இருந்தாலும் அதுக்கான சுச்சுவேஷன் அமையும் போது கண்டிப்பா தனம் புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி சீன் கண்டிப்பா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வர எபிசோட் எந்த மாதிரி இருக்கும்னா, கண்டிப்பா சத்திரிய நடவடிக்கையில சந்தேகம் ஏற்பட்டு ருக்மணி அம்மாவுக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிய போகுது. அது எந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சத்ரியன் இரவு முழுவதுமே தன் நண்பர்கள்ட்ட இருந்துட்டு காலையில கிளம்பி ருக்மணி அம்மா வீட்டுக்கு போறான். போனதுமே தன்னோட சட்டையை கழட்டி சௌந்தர்யா கிட்ட கொடுக்க போறாங்க. கொடுத்ததுமே சௌந்தர்யா அந்த சட்டையை பார்த்ததுமே அதுல ரத்தக்கரை இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி ஆக போறாங்க. இது எப்படி ரத்தக்கரை வந்தது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கேக்குறாங்க. இதை கேட்ட ருக்மணி அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனிதான் ருக்மணி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தேகம் எழும்ப போகுது. ஏன்னா சத்திரிய நடவடிக்கையில ரொம்பவே மாற்றங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இவனோட செயலை பத்தி கண்டிப்பா யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா தனத்துக்கிட்ட சொல்லுவாங்க. தனத்துக்கிட்ட சொன்னா தனம் எப்படி இருந்தாலும் சத்திரியனை பத்தி தெரிஞ்சுக்கிறணும்னு கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண போறாங்க.
சத்ரியன் தன் அண்ணனான கணேசமூர்த்தியை கொலை பண்ணது கண்டிப்பா ருக்மணி அம்மாவுக்கு தெரிஞ்சா எந்த அளவுக்கு போவாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே கோவப்பட போறாங்க. இவனோட நிலைமை ரொம்பவே மோசமாக போகுது. அதை விட சொல்லப்போனா தனம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இன்னைக்கான எபிசோட்ல கதிரேசனை தேடி போலீஸ் வராங்க. போலீஸ் வந்ததுமே ரொம்பவே பயப்படுறான் கதிரேசன். ஏன்னா வீட்டுல நடந்தது தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான் கதிரேசன். அந்த சமயத்துலதான் போலீஸ் உள்ள வராங்க. உள்ள வந்ததுமே வாங்க சார் வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வாசியம்மா அதெல்லாம் வேண்டாம், உள்ளேயே உட்காந்து பேசட்டும், அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாசிகம்மா சொல்றாங்க. இனி வர எபிசோட்ல கண்டிப்பா எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க போலீஸ். அது மட்டும் இல்லாம அவங்க வாசுகி அம்மாட்ட சொல்ற விஷயம் கண்டிப்பா கதிரேசனை பாராட்டுறதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ருக்மணி அம்மா சத்ரியனோட செயல்களை சொல்லுவாங்க தனத்துக்கிட்ட. அப்ப தனம் இது என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க தருணத்துலதான் கதிரேசன் திருட்டு செயலை தடுத்தது நினைவுக்கு வரும் தனத்துக்கு. அந்த இடத்துல அப்ப இவன் தான் இதை பண்ணிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் கிளம்ப போது தனத்துக்கு. இனி வர எபிசோட்ல எந்த மாதிரி சத்ரியனோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வருவாங்க, அது யார் கொண்டு வருவாங்கன்னு தான் இனி வர எபிசோட்ல ட்விஸ்டா இருக்க போது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணுமா என்னோட சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.